ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் VOICE OF AR. இப்போ நாங்கள் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்னா, பெரியகுளம் வீதிக்கு கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிலோமீட்டர் தள்ளி தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றா இளந்தளிர் நண்பர்களுடைய ரெண்டாவது ப்ராஜெக்டாக வந்து பெரியகுளம் வீதி தொடக்கம் தம்பாட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வரையிலான இந்த வீதியின் இருமரங்களும் காணப்படக்கூடிய இந்த போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படக்கூடிய இந்த மரந்தடிகளை வெட்டுறதை தான் எங்களை ரெண்டாவது ப்ராஜெக்டாக எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டாவது நாளாக செய்து கொண்டு வாரோம் இந்த ப்ராஜெக்டை. படியல் வேலை நிற்கிற படியல் தான் செய்து கொண்டு வாரபடியாக கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் பெரிய வீதியிலேருந்து ஒரு 200-250 மீட்டர் தூரம் வந்து இன்றையோட வந்து முடிச்சிருக்கிறோம். ஏன்னா வெப்பமான சூழ்நிலை, அதை விட கன நேரம் தொடர்ந்து ஒரே ஆட்களே வேலை செய்யலாது. நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏனெண்டா பஸ்ஸில் போய் வாராக்களுக்கு தெரியும், அங்கேருந்து பஸ் வந்ததுன்னா இங்கேருந்து வார வாகனங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டும் விலத்தி போக இயலாது. நாங்கள் முன்வைக்கிற ஒரு கோரிக்கையாக வந்து, அதாவது எங்களோட சேனலாலையும் சரி, இளந்தளிர் நண்பர்களாலேயும் சரி, அதை விட தம்பாட்டி பொதுமக்கள் ரீதியிலையும் சரி, நாங்கள் வந்து முன்வைக்கிற கோரிக்கை வந்து இந்த வீதியானது புனரமைக்கப்பட்டது கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலே ஆகிட்டு, ஆனாலும் இந்த வீதி வந்து முழுமையாக புனரமைக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த வீதியின் இருமரங்களும் அந்த கிரவல் போட்டு இன்னும் ஒழுங்காக மூட இல்லை. ஏனென்றால் இந்த மரந்தடிகள் இப்போ நாங்கள் வெட்டி இருக்கிறோம். இதுக்கு பிறகாவது இந்த வீதியை முழுமையாக கிரவல் போட்டு மூடி தரணும் என்பதுதான் எங்களுடைய இளந்தளிர் நண்பர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல தம்பாட்டி பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இதை கவனத்தில் எடுத்து இதை முழுமையாக புனர் நிர்மாணம் செய்து தரணும் என்றதுதான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. இந்த ரெண்டாவது ப்ராஜெக்டை நாங்கள் இளந்தளிர் நண்பர்கள் திட்டமிட்டு அதுக்குரிய கடிதம் ஒன்றை உருவாக்கி கிராம சேவையாளருக்கு அறிவித்து இது சம்மந்தமாக அறிவித்து இப்படி சிரமதானம் செய்ய போகிறோம் அண்ட அவர் அனுமதி தந்து அதுக்கு நாங்கள் ஒரு இது சொன்னாங்க. என்னென்னா இப்போ நாங்கள் வெட்டினா அதை அள்ளக்கூடிய பிரதேச வாகனங்களை ஒழுங்கு செய்த சொல்லி அவர் உடனே மறுப்பில்லாமல் தான் செய்தாருன்னு சொல்லி இப்போ நாங்கள் ரெண்டாவது நாளை முடிச்சிருக்கிறோம்.
இனி தொடர்ந்து இதை எங்களால் முடிஞ்ச அளவு செய்து செய்து ஃபுல்லாக தம்பாட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் வரையிலான வீதியில் ரெண்டு பக்கமும் இருக்கிற மரந்தடிகளை ஃபுல்லாக வெட்டி முடிக்கிறது தான் எங்களுடைய ரெண்டாவது project. அது இப்போ ரெண்டாவது நாளோட முடியுது. அடுத்த வீடியோவில் ப்ராஜெக்டை ஃபுல்லாக முடிச்சுட்டு மக்கள் இது தொடர்பாக என்ன கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்று தொடர்ந்து பார்ப்போம்.